ஹாய் நண்பா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎல் லாட்டரியும் கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸ்ஸிங் போட்டுகிட்டு இருக்கோம் நண்பா. நமக்கு தொடர்ந்து கொஞ்சம் வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3 நாள் நம்ம வீடியோ போட முடியல நண்பா. ஏன்னா நம்மளுக்கு நம்ம செல்லு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆனதுனால வீடியோ போட முடியல நண்பா. இனியும் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வந்துடும், நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. நான் 29/8/2024 கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள் நண்பா, இல்லைன்னா கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வரும் நண்பா. இன்றைக்கி நேற்று போன வீக்கு மெத்தடை வச்சு நான் போட்டிருக்கேன். கன்ஃபார்மாக அதில் ஒரு வெற்றி இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாகவும் வரும், பவர்லேயும் வரும் நண்பா. உங்களுக்கு டேரெக்டாக வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள், பவரில் வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள். 7 3 ஏபிஏசிபிசி பாருங்கள். 4 7 4 6 9 6 3 6 8 4 9 3. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு 3 6, பி போர்டு 4 8, C board 2 5. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். 3 6 5 6 8 0 7 2 5 7 4 6 3 9 0 6 8 3. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 2 6, ஏபிஏசிபிசி பாருங்கள். 4 2 5 4 3 0 2 2 0 6 4 7 4. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு 4 0, பி போர்டு 2 7, C board 5 6. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். 4 2 5 0 7 6 4 7 1 0 2 5 4 6 0 0 5 4. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு ட்ரிக்கு வந்து கேரளா ட்ரிக்கு வந்து உங்களுக்கு சொன்ன ட்ரிக்கில் தான் நண்பா நான் போட்டிருக்கேன். ஏன்னா கேரளா ட்ரிக் வந்து நம்ம அப்படி போட்டால் தான் நண்பா நம்மளுக்கு கம்பல்சரி ஏ போர்டாச்சும் பி போர்டாச்சும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காகவே உட்காரும். அதனால தான் நம்ம மெத்தடு அப்படியே எடுத்திருக்கோம். என்ன கொஞ்சம் போர்டையும் ஆல் போர்டையும் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டார்கெட் பண்ணுங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு மெயினாக ஆல் போர்டை தான் டார்கெட் பண்ண சொல்லியிருக்கோம். ஆல் போர்டை வச்சு தான் மற்ற கெஸ்ஸிங் நம்ம எல்லாமே எடுக்கிறோம். உங்கள் கணிப்பில் ஆல் போர்டு இப்போ 2 6 வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா 7 1 வந்தாலும் ப்ளே பண்ணிக்கலாம். இது பவர்லேயும் வரலாம், டேரெக்டாகவும் வரலாம் நண்பா. நான் வந்து எப்பொழுதுமே டேரெக்டாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பவரில் வர மாரி இருந்தாலும் நீங்கள் பவரையும் ப்ளே பண்ணுங்கள். இப்போ வந்து 2ல் ஒரு 5 செட்டு வைக்கிறீங்கன்னா 6ல் ஒரு 3 செட்டு 4 செட்டு வைங்க நண்பா. அப்படி வச்சா தான் நம்மளுக்கு வின்னிங் கிடைக்கும். கம்பல்சரி நம்ம லாஸ் ஆகாமல் நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா.
இது பார்த்திங்கன்னா 6 மணிக்கு 6 மணி டிஎல்ஆர்டிக்கு நண்பா. இது வந்து கேரளா லாட்ரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். 8 4 ஏபிஏசிபிசி பாருங்கள். 4 7 9 7 0 2 8 2 0 4 2 7. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு 3 6, பி போர்டு 8 5, C board 9 1. இதுலேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு நாள் நம்ம வீடியோ போடாதனாலே ட்ரிக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு 6-7 வாட்டினாச்சும் ட்ரிக்கு மாற்றி மாற்றி போட்டு நம்மளுக்கு எந்த கெஸிங்கில் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வரும்னு எடுக்கணும் நண்பா. ஏன்னா அந்த வீக்கு ஃபுல்லாகவே அப்படி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். இந்த வீக் நம்ம கொடுக்க முடியாதனால இன்றைக்கி இதில் 3 மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 3 6 2 6 0 2 3 8 2 6 0 8 2 8 6 5 9 4. பார்த்திங்கன்னா இது போர்டுக்கான கெஸிங்கும் போர்டையும் ஆல் போர்டையும் வச்சு தான் நண்பா நம்ம இங்கேயே எடுத்திருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தெரியுது. 8 அல்லது 4 இதுலேருந்து ஒரு நம்பர் வரத்துக்கான சான்ஸ் இருக்குது நண்பா. இப்போ இருந்தால் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 9 8 ஏபிஏசிபிசி பாருங்கள். 7 6 2 6 2 0 4 2 5 2 7 5. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு 7 4, பி போர்டு 5 9, C board 3 8. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். 7 3 1 7 5 2 4 8 2 4 3 9 7 5 3 4 9 6. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்களுக்கு கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் நண்பா எனக்கும் வெற்றி. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருங்க நண்பா. வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா.